Hi hello friends, welcome back to L R Trending World. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு எம்மி அண்ட் டேஸ்டியான பிரெட் பர்கர் வந்து வீட்டில் எப்படி சிம்பிளாக செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ பிரெட் சிக்கன் பர்கர் சிம்பிளான மெத்தடில் வீட்லேயே டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by Gen Review. So இந்த genreview இந்த ஜென்ரி genreview online பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் லேட்டஸ்ட்டான எல்லா ப்ராடக்டான ரிவ்யூவும் பார்த்துக்க முடியும். ஸோ நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வாங்க போகிறீங்க, அதாவது நீங்கள் ஒரு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த genreview online பிளாட்ஃபார்மில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதற்கான ரிவ்யூஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இந்த ரிவ்யூஸை பார்க்கறது மூலயமா நீங்கள் ஒரு ஒர்த்தான ஒரு ப்ராடக்டை வாங்குறதுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த genreview பிளாட்ஃபார்ம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ அங்கே போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சிக்கன் பர்கர் பண்ணுறதுக்கு பேட்டி செஞ்சிடலாம். ஸோ பேட்டி செய்கிறதுக்கு வந்து ஒரு four to five slice bread வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதனுடைய ஓரத்தை எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே பாருங்கள், இந்த அளவுக்கு குட்டி குட்டி பீஸாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இந்த பீசஸ் எல்லாமே வந்து நீங்கள் கொஞ்சம் ஒரு ஹாஃப் பீசஸ் எடுத்து நீங்கள் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி நீங்கள் பிரெட் க்ரம்ஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பிரெட் க்ரம்ஸ் வாங்குறதுக்கு உடனே நீங்கள் கடையில் போய் வாங்க முடியும். ஸோ அது வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் தான் கிடைக்கும். ஸோ நம்ம வீட்டிலே வந்து ப்ரெட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணோம்னா பிரெட் க்ரம்ஸும் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ வந்து போத் அண்ட் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பேட்டி பண்ணுறதுக்கு வந்து இந்த பிரெட் ஸ்லைஸை வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த பீசஸ் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். ஸோ இந்த குட்டி குட்டி பீசஸ் எல்லாமே வந்து இப்போ எல்லாத்தையும் ஒரு பவுலில் வந்து நான் கலெக்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கலாம். ஸோ போன்லெஸ் சிக்கன் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சோம்னா அந்த உப்பு எல்லாமே அந்த சிக்கனில் வந்து நமக்கு நல்லா சேர்ந்து டேஸ்டியாக கிடைக்கும். ஸோ லைட்டாக ஃபஸ்ட்டு வந்து உப்பு போட்டு ஊற வைங்க. எங் எங்கள் வீட்டு வழக்கம் எப்பயுமே அப்படி தான். ஸோ சிக்கனில் உப்பு போட்டு நம்ம ஊற வச்சிட்டோம்னா அது நல்லா வந்து மேரினேட் ஆகிடும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ப்ரெட்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்ம மில்க் இல்லாட்டி தண்ணி கூட வச்சு ஊற வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து மில்க் தான் ஆட் பண்ணுறேன். ஸோ மில்க் ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரெட் வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக கிடைக்கும். அந்த பேட்டியும் வந்து உங்களுக்கு நல்லா டேஸ்டியாக கிடைக்கும். இதை ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்ககிட்ட வந்து பால் இல்லைன்னா கூட நீங்கள் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்மளோட இஷ்டம்தான். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போது ப்ரெட்டை ஒரு பக்கம் ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா சிக்கன் பீசஸ், அந்த சிக்கன் பீசஸ் எல்லாமே வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஸோ ஒன் பை ஒன் வந்து நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்த ப்ரெட் இருக்குங்களா, ஸோ பாலில் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ப்ரெட்டையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து நிறைய குவான்டிட்டி செய்கிறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமான குவான்டிட்டி பண்ணுறதுனால இப்போ நான் எல்லாமே ஒரே மிக்சி ஜார்லேயே ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லா ப்ரெட்டையுமே வந்து அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். ஸோ இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இதில் வந்து நான் ஒரு முட்டை வந்து ஆட் பண்ண போகிறேன். ஸோ முட்டை வேணான்றவங்க முட்டையை கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ முட்டை நம்ம சேர்க்கும் போது எக்ஸ்ட்ராவாக டேஸ்டி கிடைக்கும். ஸோ அதனால தான் முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ அந்த பச்சை மிளகாயை இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு அதையும் ஆட் பண்ணி வச்சுக்கிறேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. இது வந்து கடைசியாக நான் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். ஸோ அப்போ தான் வந்து பேட்டி வந்து நமக்கு செய்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இன்னொரு ப ப்ரௌனில் வந்து நான் ப்ரெட் க்ரம்ஸ் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அதை வந்து டோஸ்ட் பண்ணி நான் மிக்சியில் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் நான் வந்து முட்டையும் வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து நம்ம டிப் பண்ணி நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அப்போ தான் நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து டிப் பண்ணி எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ எல்லாமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம்னா ஃப்ரை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஈஸியாக ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த சிக்கனு கொஞ்சம் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம வந்து முட்டையில் டிப் பண்ணிவிட்டு அந்த பிரெட் க்ரம்ஸ் இருக்குங்க இல்லையா, அதில் டிப் பண்ணி நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் எடுத்து நல்லா ஹீட் பண்ணோடனே ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து அந்த பிரெட் க்ரம்ஸில் டிப் பண்ண கிளிப்பிங்ஸ்லாம் வந்து மிஸ் ஆகிடுச்சி. ஸோ அதனால தான் நான் வந்து இதில் ஆட் பண்ண முடியல. ஸோ நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பேன் ஹீட் ஆனவுடனே நான் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து கடலெண்ணெய் தான் சேர்க்குறேன். ஸோ கடலெண்ணெய் வந்து ஹெல்த்துக்கு நல்லதுன்றதுனால கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் ரீஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். நல்லா ஹீட் ஆனோடனே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் வந்து பேட்டி நமக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். பேட்டி பாருங்கள், நல்லா திக்னஸாக இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு திக்னஸாக நம்ம கடையில் போய் வாங்கினா கூட கிடைக்காது. ஸோ அந்த அளவுக்கு வந்து நான் திக்னஸாக போட்டிருக்கேன். ஸோ இந்த பேட்டி வந்து நம்ம அந்த நம்மளோட பவுலுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு ரெண்டாவோ இல்லாட்டி மூணு மூணாவோ போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதே பேட்டி மெத்தடு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து நகட் பண்ணுறதும் சேம் மெத்தடு தான். ஸோ நகட் வந்து நம்ம வந்து இதை அந்த சிக்கன் வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதை ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி அப்படியே ஃப்ரை பண்ணி எடுக்கணும், அவ்வளோதான். ஸோ நம்ம பேட்டியாக பண்ணுறதுனால ஸோ நம்ம ப்ரெட்டில் வச்சு பண்ணுறோம். உங்களுக்கு பன் இருந்ததுன்னா பன்னில் கூட நீங்கள் பண்ணலாம். என்கிட்ட ப்ரெட்டு தான் இருக்குது. ஸோ ப்ரெட் பர்கர் வந்து உங்களுக்கு நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். ஃபுல் சிம்லேயே வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வெளியில் கிறிஸ்பியாக ஆகிட்டு உள்ளே வந்து வேகாமல் ஆகிடும். ஸோ அதனால நல்லா சிம்மு ஃபுல்லாக ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணிவிட்டு பொறுமையாக ஃப்ரை பண்ணி எடுக்கணும் அந்த பேட்டியை. ஸோ அப்போ தான் வந்து நமக்கு வந்து நல்லா கிடைக்கும். ஸோ உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த பேட்டி அந்த அளவுக்கு டே டேஸ்டியாக இருந்தது. நம்ம கடையில் போய் பர்கர் சாப்பிடும்போது அதில் இருக்கிற பேட்டி எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமோ ஸோ அதே டேஸ்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுலேயும் இருந்தது. ஸோ பார்த்தீங்கன்னா குவான்டிட்டியும் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ சண்டேயில் வந்து மார்னிங் டைமில் கூட பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ பேட்டி வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம் இப்போ ஒன் பை ஒன். ஸோ இதே மாதிரி எல்லா பேட்டியும் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக கிடச்சிருக்கு. ஸோ எல்லா பேட்டியும் வந்து நம்ம ஒன் பை ஒன் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம அலைன்மெண்ட் பண்ணி நம்ம இது பண்ண வேண்டியதுதான் பர்கரில். ஸோ பர்கர் பன் இருந்தால் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா நம்ம ப்ரெட்டில் கூட பண்ணிக்கலாம். இப்போ வந்து பீஸா பேஸு சாஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். அதே சாஸ் தான் நம்ம வந்து பர்கருக்கு யூஸ் பண்ணுவோம். அதுக்கு வந்து நமக்கு தேவையான அளவுக்கு மயோனஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ரெட் சில்லி சாஸ் ஆட் பண்ணுறேன். ஸோ நம்ம பீஸா சாஸ் வாங்க போனீங்கன்னா காஸ்ட்லி. ஸோ நமக்கு வந்து உடனே கிடைக்காது. ஸோ மயோனஸ் சாஸ் எல்லாருமே நம்ம வீட்டில் வச்சுருப்போம். ஸோ அதிலே வந்து நான் ஒரு பேஸ் சாஸ் வந்து இப்போ வந்து ப்ரிப்பேர் பண்ணி காட்டுறேன். ஸோ தேவையான அளவுக்கு மயோனஸு, கே டொமேட்டோ கெச்சப்பு, அப்புறம் சில்லி சாஸு, இது மூணையுமே நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணோம்னா நமக்கு பேஸுக்கு தேவையான பீஸா சாஸ் வந்து கிடச்சிரும்.
ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பீஸா சாஸ், அதாவது பர்கருக்கும் நம்ம வந்து எடுப்போம் இல்லையா அந்த சாஸு, ஸோ அந்த சாஸ் வந்து நம்ம இந்த மெத்தட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு நம்மளுக்கு அந்த பேஸில் போடுற அந்த சாஸு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக நம்ம வந்து தனியாக தான் கடையில் போய் ம மணி பே பண்ணி வாங்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போது ஒரு ப்ரெட் எடுத்துக்கோங்க. ப்ரெட்டை எடுத்துகிட்டு அந்த சாஸை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். இதே சாஸ் வந்து நீங்கள் பீஸா பண்ணுறீங்கன்னா கூட அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இந்த சாஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த அளவுக்கு எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி போட்டுக்கோங்க அந்த சாஸை. இதுக்கு மேலே வந்து நான் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த பேட்டி வச்சிடுறேன். சிக்கன் பேட்டி நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம்ல, ஸோ அந்த பேட்டி தான் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே நான் வந்து கோஸோட தலையை வைக்கிறேன். இதுக்கு மேலே நைஸாக கட் பண்ணி வச்சுருந்தா ஆனியன் வைக்கிறேன். உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ, கேப்சிகம் இருந்தால் கூட வச்சுக்கலாம், டொமேட்டோ இருந்தாலும் வச்சுக்கலாம். இதுக்கு மேலே சாஸ் சீஸ் வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி டோஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன் ப்ரெட்டு வச்சுருந்தேன். ஸோ அதை வச்சிடுறேன். ஸோ பாருங்கள், செம்மையாக எம்மியான பிரெட் பர்கர் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக நம்ம வீட்லேயே செ சிம்பிளான மெத்தடில் நம்ம செஞ்சிட்டோம். பாருங்கள், எம்மியாக இருந்தது உண்மையிலேயே. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் உங்களோட ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.